Hello guys, welcome back to my channel copy paste. நம்ம இப்போ கேரளாவில் உள்ள அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சியில் இருக்கோம். நம்ம லாஸ்ட்டாக திருப்பூர் டு சாலக்குடி ட்ரெயின் ஜேர்னியை ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோக்கு இவ்வளோ ரெஸ்பான்ஸ் கிடைக்கும், இவ்வளோ ரீச் கிடைக்கும் சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. உண்மையிலேயே ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சியை எக்ஸ்ப்ளோர் பண்ணி அதையும் வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோக்கும் உங்களோட சப்போர்ட்டும் ரெஸ்பான்ஸும் கிடைக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரளாவில் உள்ள அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சிக்கு வந்தாச்சு. இதுதான் அதிரப்பள்ளி பஸ் ஸ்டாண்ட். இதில் ரைட் ஹேண்ட் சைடில் ரோடு போகுது பார்த்தீங்களா, இந்த வழியாக தான் நம்ம வால்பாறைக்கு போய் ரீச் ஆக முடியும். ஸோ நம்மளோட அடுத்த ஜேர்னி அதிரப்பள்ளி டு வால்பாறை தான். இதில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ரோடு போகுது பார்த்தீங்களா, இந்த ரோட்டில் தான் நம்ம திருப்பூர்லேருந்து சாலக்குடி வந்துட்டு, ஸோ சாலக்குடியிலேருந்து பஸ்ஸில் இந்த வழியாக தான் நம்ம அதிரப்பள்ளி வந்தோம். ஸோ இப்போ இறங்கிட்டோம். இங்கேயே ஹோட்டல் ஷாப்ஸ் எல்லாம் இருக்குதா, சாப்பிட்ணுன்னா சாப்பிட்டுக்கலாம். தென் அதுக்கப்புறமா இதுதான் நம்ம அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி போகிறதுக்கான என்ட்ரன்ஸ். ஸோ இந்த என்ட்ரன்ஸில் டிக்கெட் வாங்கிட்டு தான் நம்ம உள்ளே போகணும். என்ட்ரன்ஸ் டிக்கெட் ஐம்பது ரூபா வாங்கியாச்சு. உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். அதுதான் என்ட்ரி. ஸோ என்ட்ரிலேருந்து இப்படி தான் உள்ளே நடந்து போகணும். இந்த ரூட் பார்த்தீங்கன்னா படிக்கட்டுலாம் ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்காது, ஆனால் கொஞ்சம் ப்ளைனாகவே இருக்கும். நடந்து போக கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த நேர் ரூட்டில் தான் நம்ம ட்ராவல் பண்ணணும். சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் டயர்டானா பிடிச்சிட்டு போகிறதுக்கு கட்டமெல்லாம் சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க. ரூட்டில் நடந்து போகும்போது குரங்குகள் நிறைய இருந்துச்சு. அண்ட் அது பண்ணுற சேட்டைகள்லாம் ரொம்ப ரசிக்கும்படியாகவும் இருந்துச்சு. நீங்களே பாருங்களேன்.
இப்போ தான் Athirapally Water falls இதை பார்க்க வந்திருக்கோம். ஆக்சுவலாக ஐம்பது ரூபா டிக்கெட் வாங்கியாச்சு. டிக்கெட் வாங்கிட்டு இப்போ உள்ளே போயிட்டுருக்கோம். கீழே இறங்கி போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் மேலே ஏறின மாதிரி இருந்துச்சு, இப்போ கீழே இறங்க ஆரம்பிச்சிச்சு. கீழே இறங்கி போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக இதுதான் இப்போது இதில் நம்ம டாப்புக்கு போகிறோம். அதாவது இந்த ஃபால்ஸ் ஆரம்பிக்கிறதுல மேலே டாப்புக்கு போகிறோம். ஸோ இதை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கீழே அருவி கொட்டுதில் அந்த இடத்துக்கு போகிற மாதிரி ஒரு வழி பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் போய் பார்க்க போகிறோம். வழி கொஞ்சம் ஏறும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு நினச்சேன். பரவாயில்ல, கொஞ்சம் நடந்து போகிறதுக்கு பாருங்களேன், கொஞ்சம் ஈஸியான ரூட் மாதிரி போட்டிருக்காங்க நடுவில். ஸோ அதனால் கொஞ்சம் ஈஸியாக நடக்க முடியுது. நடந்து போயிட்டே இருக்கேன். போகிற வழியில் பா எக்கச்சக்கம் குட்டி குட்டி குரங்கெலாம் நீங்களே பார்த்துருப்பீங்களே, காமிச்சிருப்பேனே. பயங்கரமான குட்டி குட்டி குரங்களாக இருக்குது. அது பண்ணுற ஆட்டங்கள் சேட்டைகள்லாம் வேறு லெவலில் இருக்குது. அப்புறம் அங்கங்கே நடந்து போகிறவங்க அதிகமாக டயர்டாவாங்க அப்படின்றதுக்காக சின்ன சின்னதாக ஒரு கூடாரம் மாதிரி குடிசையில் கொஞ்சம் நல்லாவே போட்டு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது இதில். உள்ளே போயிட்டு அப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஒரு பத்து நிமிஷம் நடந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அதிரப்பள்ளி ஃபால்ஸோட டாப் வியூவை பார்க்க போகிறோம். ஸ்கூல் பசங்க நினைக்கிறேன், எவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட ஒரு ஜாலியாக ஓடுறாங்க பாருங்களேன். நான் ஓட மட்டும்தான் இல்லை, அதே எக்ஸைட்மெண்ட்டும் அதே ஒரு ஆர்வமும் சந்தோஷமும் எனக்குள்ளே அப்படியே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ ஒரு ஃபால்ஸோட டாப் வியூவை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நிறைய இடங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கேன், நிறைய ஃபால்ஸ் பார்த்துருக்கேன். ஆனால் இதுலேயுமே நான் டாப் வியூ வந்து பார்த்ததே கிடையாது. எப்போவுமே இந்த கீழே அந்த கடைசி அருவி கொட்டும் பார்த்தீங்களா, அங்கே தான் பார்த்துருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. அந்த எக்ஸைட்மெண்ட்டோடவே நடந்து போனால் வா நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. என்னடா இது இப்படி இருக்குன்ற மாதிரி இருந்துச்சு. இதுக்கப்புறம் இது மட்டும் இல்லைங்க, இதுக்கப்புறம் அந்த ஃபால்ஸ் கீழே இருக்கும் பாருங்க, ஃபால்ஸோட பாட்டம் வியூ இருக்கும் பாருங்க, அது வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு நிறைய யோசனையில ஒரு எக்ஸைட்மெண்ட்லேயே அதை அப்படியே சுற்றி பொறுமையாக பார்த்துட்டு இருந்தேன். நல்லாவே இருந்துச்சு. நிறைய பேர் சுற்றி பார்க்க வந்திருந்தாங்க. அதுவும் இங்கேருந்து நம்ம அந்த கீழே வியூ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஆர்வமாகவே இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ நம்ம கீழே போய்ட்டு திருப்பி நம்ம மா மேலே வந்து பார்க்க முடியாது அப்படின்றனால கொஞ்சம் பொறுமையாக டைம் எடுத்து அந்த கிளைமேட்டை கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணி இந்த வியூவை நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த இடத்துல தாங்க நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலாக புன்னகை மன்னன் ஃபால்ஸ்னு கூட சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா பாகுபலி படம் எடுத்தாங்க. அப்படி நிறைய படங்கள் இங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த டாப் வியூவில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு உங்கள் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஆளுங்க இருப்பாங்க. ஸோ நம்ம எப்படி சேஃபாக இருக்கணுன்றதுக்காக அவங்க எப்போவுமே இருப்பாங்க. இங்கே ஒரு கட் தட்டு கட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இதில் தான் நம்ம அந்த கீழே வியூவை பார்க்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம கீழே போய் தனியாக பார்க்கலாம். இங்கேருந்து பார்க்கும்போது பாருங்களேன், கொஞ்சம் தண்ணியே இல்லாத மாதிரி ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். ஆனால் கீழே போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் வேற மாதிரிடா அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயங்கரமான ஃபீலை கொடுக்கும். எனக்கும் அப்படி தான் கொடுத்துச்சு. நான் பார்க்கும்போது அப்படி தான் எனக்கு செம ஃபீல் ஆச்சு. ஸோ கீழே போகிற எக்ஸைட்மெண்ட் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இப்போ நாம இந்த வழியாக இறங்கி Athirapally Falls ஓட கீழே போயிட்டு ஸோ அங்கேருந்து ஃபால்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத வியூவை வேற லெவலில் என்ஜாய் பண்ண போகிறோம். இது வரைக்கும் நம்ம அந்த ரூட் ரொம்ப சாதாரணமான ரூட். இப்போ நம்ம இறங்கி போகிற ரூட்டு தான் வேற லெவலில் அட்வென்ச்சர் ரூட்டு மாதிரி இருக்கும். ஸோ இறங்கவும் சரி ஏறவும் சரி ரொம்பவே கஷ்டம். இந்த மாதிரி தான் நான் ஃபால்ஸ் பார்த்துட்டு மேலே ஏறி வரும்போது ஒரு வயசான கப்பல் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களாலும் ஏற முடியல. சார் நான் ஹெல்ப் பண்ணுவான்னு கேட்டேன். சரி பரவாயில்லப்பா ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஸோ அவங்க கையை பிடிச்சிட்டு மேலே அவங்களோட தான் கொஞ்சம் கூட்டிகிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து வந்தேன். ஸோ வரும்போது அவங்க சொன்ன விஷயம், இந்த மாதிரி இடத்துல நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்ப்பா அப்படின்றதெல்லாம் எனக்கு ரொம்ப நாள் ஆசை. வயசானாலும் சரி இல்லை நம்மளால் உடம்பு முடியலனாலும் சரி இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் எப்போ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு அவங்க பேச்சு கொடுத்துட்டே வந்தாங்க. அது கேட்கவே ரொம்ப ஒரு பூஸ்ட் மாதிரி இருந்துச்சு. ஏற்கனவே நம்ம ஒரு ட்ராவல் அடிக்ட். ஸோ அவங்க சொன்னது இன்னும் ஒரு என்கரேஜிங்காக இருந்துச்சு.
நம்ம Athirapally Falls ஐ மேலே டாப்பில் பார்த்துட்டோம். ஸோ இப்போ கீழே எங்கே போயிட்டுருக்கோம். இந்த ரூட் பார்த்தீங்கனாலே கொஞ்சம் பாறைகள் அந்த கற்கள்லாம் போட்டு அடுக்கி ஒரு மாதிரி ஏ இறங்க இறங்கவும் சரி ஏறவும் சரி ரொம்ப சிரமமாக இருக்க மாதிரி தெரில. ஆனால் இது ரொம்ப ஜிக்ஸாக் ரோடு மாதிரி இருக்குது. அந்த பாறைகளில் கால் வச்சு நம்ம இறங்கும் போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இறங்க வேண்டியதாக இருக்குது. இந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக இறங்கவே இல்லை. இப்படி வந்துட்டு இப்படி வந்துட்டு இப்படி வந்துட்டு இப்படி வந்து ஜிக்ஸாக் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக ஒரு இந்த ஹேர்பின் பெண்ட் சொல்லுவாங்கள்ல, அந்த ஹேர்பின் பெண்டை நம்ம நடக்கும் போது நம்ம அதை ட்ராவல் பண்ணால் எப்படி இருக்கும், அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இந்த ஒரு நீங்கள் Athirapally Falls ஐ கீழே bottom bottom of the falls அதை நீங்கள் விசிட் பண்ணும் போது அப்படி ஒரு அனுபவத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
லாஸ்ட்டாக இப்போ நம்ம கீழே வந்தாச்சு. இங்கேருந்து Athirapally Falls வியூஸ் வேறு லெவலில் தெரியுது. Athirapally Falls இல் நிறையவே தண்ணி கொட்டும். ஆனால் அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நிற்கிறோம்ல, இதோட கட் பண்ணிடுவாங்க, இதுக்கப்புறம் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போ தண்ணி கம்மியாக கொட்டுதுன்ற ஒரே காரணத்தினால நம்மள ஃபால்ஸோட கொஞ்சம் கிட்ட வரைக்கும் அலோவ் பண்ணியிருக்காங்க. அங்கே பாறைகள்லாம் இருக்குது. அங்கே தான் உட்காந்து இந்த வியூ இப்போ எடுத்துகிட்டு இருக்கோம். கிட்ட போனதுக்கப்புறம் என்னடா அந்த தண்ணி மேலேருந்து கொட்டும் போது அதில் உள்ள சாரெல்லாம் படும் போது வேற மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. நிறைய பேர் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நானும் வீடியோஸ்லாம் கொண்டா எடுத்துட்டு ஒரு அளவுக்கு மேலே ஃபோனத்துக்கு ஓரமாக வச்சுட்டு ஒரு பாறை மேலே ஏறி அமைதியாக உட்காந்து அந்த கிளைமேட் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
மைண்டில் எந்த ஒரு விஷயமும் தோணல, எல்லாம் சும்மா அப்படியே பிளாங்க் ஆகிட்டு ஒரு மாதிரி ரொம்ப ரிலாக்ஸேஷனாக இருந்துச்சு. கொஞ்ச நாளாக கொஞ்சம் ரொம்ப டிப்ரெஷனாக அப்செட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் இந்த வியூ இந்த கிளைமேட்லாம் பார்க்கும்போது இப்படியே உட்காந்துட்டே இருக்கலாமே அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் நான் அந்த பாறை மாலையே தான் உட்காந்துட்டு இருந்தேன். வேறு எதை பற்றியும் யோசிக்கல, அந்த பாறை அந்த நீர்வீழ்ச்சி கொட்டுறதையே தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்படி ஒரு ஃபீல், என்னடா இது ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இன்கேஸ் அதில் நிறைய தண்ணி கொட்டுருந்தா வியூ சூப்பராக தான் இருக்கும். ஆனால் நம்ம ஒரு அளவுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம இறங்கி வந்தோம் பார்த்தீங்களா, அங்கேயே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. பட் தண்ணி கம்மியாக கொட்டினாலுமே நம்ம என்ன ஆசைப்பட்டு வந்தோம், நம்ம ஒரு சூப்பரான ஒரு வியூவை பார்க்க போகிறோம்ப்பா, ஒரு கிளைமேட் என்ஜாய் பண்ண போகிறோம்பா அப்படின்னு தான் ஆசைப்பட்டு வந்தோம். அப்படி ஒரு விஷயம் நான் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணணும்னு சொல்லுவோம். உங்களுக்குமே இது பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். Athirapally Falls ஓட கீழேருந்து இந்த வியூவை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ மேலேருந்து பார்த்தோம்ல, அதுக்கும் இப்போ இந்த வியூக்கும் எவ்வளோ உயரம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது அடி உயரம் இருக்கும். அங்கே பாருங்கள், இப்போ ஜூம் பண்ணுற பாருங்க, ஆ மேலே தெரியுதா? நம்ம அங்கேருந்து தான் பார்த்தோம். இப்போ நம்ம கீழேருந்து பார்த்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட அது ஒரு எண்பது அடி இருக்கும். வெளிநாட்டுக்கு போக முடியல, பெரிய பெரிய ஃபால்ஸ்லாம் பார்க்க முடியலன்னு ஏன் வருத்தப்படுறீங்க? தென் இந்தியாவோட Niagara falls நம்ம Athirapally Falls இருக்குது. இங்கே வந்து என்ஜாய் பண்ணுங்க, வேற லெவல் உங்களுக்கு ஃபீல் கொடுக்கும், செம்மையாக இருக்கும். இந்த பஸ்ஸில் தான் நம்ம சாலக்குடியிலேருந்து அதிரப்பள்ளி வந்தோம். இப்போ நம்மளோட பயணம் வால்பாறையை நோக்கி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.